எலி வராது, கரையான் வராது, பாம்பு பூச்சிகள் வராது.
மூணு சார்.
தண்ணி எப்படி சீக்கிரம் குடிக்குதா லேட் ஆகுதா? தண்ணியை போடும்போது வைங்க. ஐயா சொன்னதான் பெஸ்ட் ஐடியா.
தண்ணி இல்லை, புதுக்கோட்டை மாவட்டம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லூர் தாலுக்கா பக்கத்தில் மேடம் நமக்கு இவ்வளவு ஒரு அருமையான தோப்பு இடைவெளி
திருமங்கலம்.
இளநீ ரெண்டு வருஷமா வைக்கணும்.
எண்ணெய் வைக்கணும்.
உரம் வைக்கணுமா அதுக்கு தனியாக?
ஆமா, ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இந்த குழிக்குள்ள போட்டுடணும். நுண்ணூட்டத்தை தனியா போட்டுடணும். நம்ம இப்ப நிக்கிறது வந்து
இந்த மாதிரி தான் சரளை தான் கீழே ஒரு நாள் அது மாதிரி சரளையாக தான்.
கீழே எத்தனை அடி கீழே சரணம் வருது ஐயா?
இல்லை, அதான் அந்த தான் வந்துருச்சுல்ல சார்.
தண்ணி எப்படி சீக்கிரம் குடிக்குதா லேட் ஆகுதா? தண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை, குடிக்கிறது. மண் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான மண் மேடம். அதாவது மேடம் இது என்ன சொல்றதுன்னு சொன்னால் ரெட் கிளே லோம்னு சொல்றது. செம்மண் கலந்த வண்டன் மண் கலந்த ஒரு அற்புதமான மண் மேடம். மண்ணில் உப்பு இல்லை, சுண்ணாம்பு சத்து போதிய அளவு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான மண். ஆனால் கீழே நமக்கு மூணு அடிக்கு கீழே வந்து செம்பாறை, அது என்ன பாறையா?
சரளை.
கரும்பாறை.
ஆ, கரும்பாறை. அது வாரதுனால தண்ணி அதான் சீக்கிரம் குடிக்குதான்னு கேட்டால் தண்ணி சீக்கிரம் குடிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு பத்தொன்பது ஏக்கரில் தொள்ளாயிரத்தி சில்லறை மரம் வந்து ஏறக்குறைய ஏழு டு எட்டு வருஷம் மரம். அங்கிட்டு ஒரு இருநூற்றி சில்லறை மரம் மேடம் வந்து மூணு நாலு டு அஞ்சு வருஷம் மரம். இந்த மரம் மேடம் இந்த மண்ணுக்கு இது ரகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டு ரகம். இந்த வேஸ்ட் எல்லாத்தையும் ஒரு மெஷின் வாங்கி அடிச்சிருக்க, செரக்டர்னு சொல்றது, தூளாக்கிறோம். தூளாக்கிட்டு கம்ப்ளீட்டா இங்க குழிக்குள்ள அள்ளி போட்டுருங்க. அதுக்கு முன்னாடி தோட்டத்தை ஒரு நல்ல ஒரு உழவு உழுதுருங்க. தோட்டத்தை ஒரு நல்ல உழுதுருங்க. உழுதுகிட்டு ஆட்களை விட்டு இந்த இந்த மண்ணை எல்லாம் எடுத்து தூருக்கான இங்க இத மாதிரி வருஷத்துக்கு ஒன்றரை கிலோ யூரியா, சாணி வந்து பத்து அண்ணன் சட்டி சாணி, அப்படி இல்லாட்டி அஞ்சு சட்டி சாம்பல். அப்ப இந்த வேஸ்ட்டை போட்டுட்டு வேஸ்ட்டுக்கு மேல கோழி எருவும் சாம்பல் கொட்டு போட்டும் போது கரையம் வராது. இந்த உயரத்துக்கு சுண்ணாம்பு அடிக்கிறோம், மூணு டு நாலு அடி உயரத்துக்கு. அடுத்து கீழே நம்பர் போடுறோம். இந்த மட்டத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு சொல்லிட்டு நம்பர் போட்டுக்கிட்டு எங்க எங்க கழிவு கண்ணு கோபருக்கு ஒரு மரம் பட்டு நிற்கிது, அதுக்கு என்ன பெரிய கண்ணு தார ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்துருக்க குயிக்கர் அவதார்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷம் வளர்ந்த கண்ணு நம்ம பசுமை பூமியில இருக்கு.
நம்பர்
அதை வாங்கி போட்டா கண்டிப்பா உங்களுக்கு மூணாவது வருஷம் காய்ப்பு வந்துடும். அடுத்து இனி போடுறது ஒட்டுரகமாக போடுங்க, அப்பதான் மகரந்த சேர்க்கைக்கு தேனீக்கள் வரும். அதாவது எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு அரை கிலோ, பூம்பு பூஸ்டர் பத்து டு இருபது கிராம், சூப்பர் பாஸ்பேட்டு ரெண்டு கிலோ, யூரியா ஒன்றரை கிலோ, பொட்டாசு மூணு கிலோ, நுண்ணூட்ட சத்து ஒரு கிலோ. இதை ஒரே தடவை வைக்கக்கூடாது. ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இந்த குழிக்குள்ள போட்டுடணும். நுண்ணூட்டத்தை தனியாக போட்டுடணும். இதை மாதிரி நம்ம பண்ணிட்டு வந்தா இனி இது புது பாலை விட்டு காய்ப்பு வர இன்னும் ஒரு வருஷம் ஆயிரும். அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ஏழாயிரம் இதை மாதிரி தான் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதாவது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கடைசியில் ஒரு மரம் முந்நூறு காய்கள் காய்க்கும். மினிமம் இருநூறு இருநூத்தம்பது காய்கள் குறையாது.
ஒரு மரம்.
ஆ இது நீங்கள் மரத்தை சுத்தம் பண்ணும்போது தயவு செய்து மட்டை இடுக்குகளில் ஒரு அரை கிலோ உப்பும், இந்த சாம்பல் இருக்குல்ல, நான் புதுவயல் ஏரியாவில் சாம்பல் நிறைய கிடைக்கும், அந்த சாம்பலும் உப்பு கலந்து மட்டை இடுக்குகளில் போடணும்.
சாம்பல் இருக்கு.
எலி வராது, கரையான் வராது, பாம்பு பூச்சிகள் வராது, வண்டுகள் வராது, பொய்ப்பாலைகள் வராது, குறும்பைகள் உதிராது.
பாம்பு பூச்சி
பாலை ஒன்றரை மீட்டர் ஏறக்குறைய நாலு டு அஞ்சு அடி பாலை வாங்கி வரணும். வாரத்துக்கு ரெண்டு தண்ணி.
ரெண்டு தடவை
அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொன்னால் தோட்டம் முழுவதும் மழை காலங்கள் வரும்போது தக்க பூண்டு, சணப்பு, முடிஞ்சால் ஊடு பயிர் போடுறோம்.
ஒரு பூண்டு
ஊடு பயிர் வந்து ஜாதிக்காய், பாக்கு. ஏன்னா நமக்கு வந்து இது ஏறக்குறைய ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஆயிடுச்சு. இருபத்தி நாலு கடைசியில் இருபத்தஞ்சு தொடக்கத்தில் அறுபது நாளைக்கு ஒருக்கா தேங்காய் வெட்டும்போது கண்டிப்பாக ஒரு நாற்பதுனாயிரம் முப்பதினாயிரம்க்கா குறையாம வெட்டும்.
இருபத்தி நாலு ஆரம்பிச்சது.
நம்ம ராஜேந்திரன் ஐயா வந்து இந்த தோட்டத்தை நல்லா பார்த்துருக்காரு, ஏழு வருஷமாக பார்த்துருக்கிறாரு. அது மரம் சொல்லுது, அவர் சொல்ல வேண்டியதில்லை, மரம் சொல்லுது, பிள்ளை சொல்லுது. இதில் நம்ம நாற்பது டு அறுபதனாயிரம்க்கா நாற்பத்தஞ்சு டு அறுபது நாளைக்கு ஒருக்கா அறுவடை செய்வதற்கான சில வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக பசுமை பூமி நம்ம இங்கே வந்திருக்கிறோம். ஒரு அற்புதமான தோப்பு. ஆகையால் அவங்களுடைய விவசாயம் நிறைய தென்னை மரம் இன்னும் நிறைய காய்க்கலாம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
தென்னை விவசாயிகளே, உங்கள் தென்னையில் இந்த குறைபாடுகளாம் உள்ளதா?
நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள் தான். இந்த குறைபாடுக்கெல்லாம் ஒரே தீர்வு நமது பசுமை பூமியின் தென்னை நுண்ணூட்டம்.
இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா zinc sulphate, ferrous sulphate, manganese sulphate, copper sulphate, borax, calcium, magnesium, chlorine, sulphur, molybdenum.
மேற்கொண்டு அனைத்து சத்துக்களுமே உள்ளடக்கியது. மண் பரிசோதனைப்படி தயாரிக்கப்பட்டது. இதை தென்னை மர தூரிலிருந்து ஒரு அடி தள்ளி வட்டப்பாத்தி எடுத்து ஆறு மாதத்திற்கு ஒரு முறை உரமாக வைக்கணும். இதை மற்ற உரங்களோடு கலந்து கொடுக்க கூடாது, தனியாக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். எனவே நமது பசுமை பூமியில் தென்னை நுண்ணூட்டத்தை வாங்கி பயன்படுத்துவீர், அதிக மகசூலை பெறுவீர்.
உங்கள் தென்னை மரம் குலை குலையா காய்க்கவில்லையா? எவ்வளோ உரம் வச்சாலும் குறும்பு உதிர்தல் நிற்கவே இல்லையா? ஒல்லிக்காய் பிரச்சனை அதிகமாக உள்ளதா? பெண் பூக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கவே இல்லையா? இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு நமது பசுமை பூமியின் தென்னை நுண்ணூட்டம். இந்த உரத்தை தென்னை மரத்திலிருந்து தூரிலிருந்து மூணு அடி தள்ளி வட்டப்பாத்தி எடுத்து அப்படி தாங்க கொடுக்கணும். தென்னை நுண்ணூட்டத்தை தனியாக மட்டும்தாங்க பயன்படுத்தணும். மற்ற உரங்களோட கலந்து பயன்படுத்தக்கூடாதுங்க. விலையும் குறைவு, தரமும் அதிகம். எனவே நமது பசுமை பூமியில தென்னை நுண்ணூட்டத்தை வாங்கி பயன்பெறுவீர்.
ஹாய் வியூவர்ஸ், இது வரைக்கும் நம்ம பசுமை பூமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரும்.